அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதியில் 25 வயது மதிக்கத்தக்க திருமணமாகாத இளம்பெண் பெற்றோர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு தனியாக வந்து வீடு எடுத்து வசித்து வந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த பெண்ணுக்கு திடீரென கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்தவாசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக போயிருக்காங்க. அந்த இளம்பெண்ணை பரிசோதனை செய்த மருத்துவர், நீங்கள் 5 மாதம் கர்ப்பமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. அந்த பெண் மட்டுமே தனியாக போயிருக்காங்க. கூட பெற்றோர்கள் யாருமே இல்லை, கணவனும் யாரும் இல்லை. அப்போது இந்த குழந்தையுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி மருத்துவர் வந்து கேட்டிருக்காரு. அப்போது அந்த பெண் வந்து திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. இதனால் அந்த பெண்கிட்ட பல்வேறு கேள்விகளை கேட்க மருத்துவர்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் சந்தேகமடைந்த மருத்துவர்கள் வந்தவாசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. அப்போது அந்த பெண்ணின் பெற்றோர்கள் எங்கே, இந்த கர்ப்பத்திற்கு யார் காரணம் என போலீசார் வந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அந்த பெண்ணும் மாறி மாறி தவறான தகவல்களை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால அந்த இளம்பெண் தங்கியிருந்த வீட்டுக்கே போயிட்டு அவங்க அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ தான் அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெண் வந்து பெற்றோர்கிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டே வெளியே வந்துட்டா. அதன் பிறகு வீட்டு செலவுக்கு பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தா. கிடைக்கக்கூடிய சிறு சிறு வேலைகளெல்லாம் பார்த்து தான் பிழைப்பு நடத்தி வந்தா. அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு பல ஆண்கள் வந்து செல்வது வாடிக்கையாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. இதனால இந்த இளம்பெண்ணுடைய கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுகிட்ட கேட்கும்போது அவங்க முறையான பதில் சொல்லாததால அந்த பெண்ணுடைய செல்போனையே போலீசார் கைப்பற்றி சோதனை செஞ்சாங்க. அந்த சோதனையில தான் போலீசாருக்கு பெரும் அதிர்ச்சியை காத்திருந்திருக்கு. காரணம், அந்த பெண் வந்து கடந்த சில மாதங்களாக ஏராளமான ஆண்களிடம் இரவு பகலாக பேசி வந்தது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அதில் குறிப்பாக வந்தவாசியை சேர்ந்த 27 வயதான முகமது அலி, 32 வயதான இம்ரான், 33 வயதான இம்தியாஸ், 40 வயதான நாசர் உள்ளிட்ட இந்த 4 பேரை போலீசார் தற்போது முதல் கட்டமாக கைது பண்ணியிருக்காங்க. அந்த இளம்பெண் அளித்த புகாரின் பேரில் தான் இந்த 4 பேரையுமே போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. தனியாக தங்கியிருந்த அந்த பெண்ணிடம் ஆதரவாக பல நபர்கள் ஆசை வார்த்தை கூறி உல்லாசமாக இருந்தது கூறப்பட்ட நிலையில் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற போலீசார் செல்போன் கால் ஹிஸ்டரியை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த இளம்பெண்ணை போலீசார் தற்போது ஹோமிலும் தங்க வைத்திருக்கிறார்கள். பெண்ணின் குழந்தைக்கு யார் தந்தை என்பது இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. போன் கால் ஹிஸ்டரியை வைத்து அதில் பேசிய நபர்களிடமெல்லாம் DNA பரிசோதனை செய்த பின்னர்தான் இந்த குழந்தைக்கு தந்தை யார் என்ற கேள்விக்கே விடை தெரிய வரும் என்றும் கூறப்படுகிறது. திருமணம் ஆகாத இளம்பெண் ஒருவர் கர்ப்பமான நிலையில் அதற்கு யார் காரணம் என்பதே அறியாததால் இந்த சம்பவமானது வந்தவாசி பகுதியில் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.